சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமேன். பாருங்களேன், ஆண்டவர் இந்த இடத்துல வந்து மூன்று காரியங்களை அறிவுறுத்தி சொல்லுகிறார். என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, விழித்திருந்து காத்திருந்து செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமேன். அப்ப விழித்திருக்க வேண்டும், கர்த்தருடைய சமூகத்துல விழித்திருப்பது, அடுத்ததாக கர்த்தருக்காக காத்திருப்பது, அதுக்கு அடுத்ததாக கர்த்தர் உங்ககிட்ட பேசும்போது அவருக்கு செவி கொடுக்கிறது. இந்த மூன்று காரியங்களும் நமக்குள்ள காணப்படும் போது நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். அது மாத்திரமல்ல, தேவன் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி மனிதர்களுக்கு முன்பதாகவும் நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு முன்பதாகவும் நம்மை பாக்கியவான்களாக அவர் நிறுத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். பைபிள்ல பார்த்தோம்னா தாவீது என்கிற மனுஷனை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா, தாவீதை நீங்க பார்க்கும் பொழுது இந்த மூன்று காரியங்களுமே தாவீதத்துல இடைவிடாமல் காணப்பட்டு கொண்டே இருக்கும். தாவீதை பார்க்கும்போது அவர் தேவனுடைய சமூகத்துல எப்பொழுதும் ஒரு விழித்திருக்கிற ஒரு மனுஷனாக, ஒரு தேவ மனுஷனாக அவர் காணப்பட்டார். ஆமேன். அடுத்ததாக உன்னை ராஜாவாக்குவேன் அப்படின்னு சொல்லி தாவீதுக்கு வாக்குத்தத்தம் தேவன் கொடுத்து அபிஷேகித்து விட்டார். ஆனா அது நிறைவேற அவ்வளவு காலம் எடுத்தது பாருங்க. அந்த காலம் முழுவதும் தாவீது செய்த காரியம் என்ன தெரியுமா? அவருடைய சமூகத்துல விழித்திருந்தார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற கர்த்தருக்காக அவர் காத்திருந்தார். ஆமேன். அடுத்ததாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அப்படி காத்திருந்து ஓடுகிற அந்த பாதையில தாவீதோடு கூட தேவன் பேசி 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 வழி நடத்தினார். அப்ப தேவன் பேசுகிறத கேட்டு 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 அவருக்கு செவி கொடுத்து நடந்த ஒரு மனுஷனாகவும் தாவீது காணப்பட்டார். அதனாலதான் ஆஹ் ஒரு ஆடு மேய்த்த தாவீதை தேவன் என்ன செய்தார்? ஆளுகையை கொடுத்து தன்னுடைய ஜனங்களாக இஸ்ரவேல் ஜனங்களை ஆளும்படியாக ஒரு ராஜாவாக அரசனாக தேவன் என்ன செய்தார்? மாற்றினார். அப்ப ஆஹ் வாக்குத்தத்தங்கள் நிறைவேற நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்குது? அதுக்குரிய விலைக்கிரயங்களை நாம் செலுத்த வேண்டியது அவசியமா இருக்கிறது. வாக்குத்தத்தத்தை தேவன் நம்மளை நம்பி கொடுத்துருவார். என்ன செய்கிறார்? வாக்குத்தத்தத்தை நம்மளை நம்பி என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். அவருடைய விருப்பத்தை அந்த வாக்குத்தத்தத்துல தெரியப்படுத்துகிறார். உன்னை நான் இப்படியெல்லாம் மாற்ற விரும்புகிறேன்ப்பா, உன்னை இப்படியெல்லாம் நான் பிளஸ் பண்ண விரும்புகிறேன், உன்னை இப்படியெல்லாம் நான் உயர்த்த விரும்புகிறேன், உன்னை இப்படியெல்லாம் நான் ஆக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லும்போது நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கு, அப்படிதானே? ஆனா சொல்லுகிற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமானால் நம்முடைய கோஆப்ரேஷன் ரொம்ப முக்கியம். அந்த கோஆப்ரேஷனை தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லி கொடுக்கிறார். அது நிறைவேற வேண்டுமானால் என் சமூகத்தில் நீ விழித்திருக்க வேண்டியது அவசியம், தாவீதை போல. அடுத்ததாக அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற என் சமூகத்துல நீ காத்திருக்க வேண்டியதும் அவசியம். அவருக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அடுத்ததாக காத்திருக்கிற பீரியட்ல வேற யார் பேச்சையும் கேட்காம அவருடைய பேச்சை மாத்திரம் கேட்டு அவருக்கு செவி கொடுத்து அவருக்கு கீழ்ப்படுகிறோமா அப்படின்றத ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பார். அப்ப இது மூன்றையும் நீங்களும் நானும் செய்யும்போது உங்க வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை தேவன் அப்படியே நிறைவேற்றி அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை உங்க வாழ்க்கையில என்ன செய்வார்? உங்கள் மூலமாக உங்க குடும்பத்துல, உங்க சொந்த பந்தங்களுக்கு மத்தியில, உங்க ஜனங்களுக்கு மத்தியில, உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு மத்தியில, தேசங்களுக்கு ஆசீர்வாதமாக, சபைகளுக்கு ஆசீர்வாதமாக என்ன செய்வார்? அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். யார் மூலமா? உங்க மூலமா. இதுதான் கர்த்தர் நம்ம நம்மை கொண்டு செய்கிற ஒரு பெரிய காரியம். இப்படிப்பட்ட ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமானால் இந்த மூன்று காரியத்தை மட்டும் இறுக பற்றி கொண்டுங்க. அவர் சமூகத்துல விழித்திருங்க. அதிகாலையில் அவரை தேடுங்க. அதிகாலையில விழித்து உங்க தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணி அவரை தேடுங்க. ஒரு நாள் முழுதும் அவருடைய நினைவுகளால நிரம்புங்க. அவர் எனக்கு செய்வார் என்று சொல்லி அறிக்கையிட்டு அவருக்காக காத்திருங்க. அப்படி காத்திருக்கும் போது அவர் பேசும்போது அவருக்கு செவி கொடுத்து அதை செய்யுங்க, கீழ்ப்படிந்து. இதை நீங்க மூன்று காரியத்தை செய்யும் போது தேவன் உங்க மேல பிரியமா இருந்து உங்கள் வாக்குத்தத்தங்களை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், உமக்கு கோடான கோடி நன்றி. இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய சமூகத்துல விழித்திருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. உமக்காக காத்திருக்க எங்களுக்கு கிருபையை கொடுங்கப்பா. ஆண்டவரே இயேசப்பா, உமக்கு செவி கொடுக்க உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியக்கூடிய கிருபையை எங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக நீர் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கொடுத்த வாக்கு தத்தங்களை, எங்க வாழ்க்கையின் திட்டங்களை நீர் எங்க வாழ்க்கையில நிறைவேற்றி உம்முடைய நாமத்தை எங்க வாழ்க்கைகளில் மகிமைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்துல செபித்து ஒப்பு கொடுக்கிறேன். பிள்ளைகள் கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி நான் ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.